ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்து மத தெய்வங்களில் மிக முக்கியமான தெய்வமாக கருதப்படுபவர் காளி தேவி. இவள் அழிவு, மரணம், நேரத்தை குறிக்கும் தெய்வமாக குறிப்பிடப்படுகின்றார். அதே சமயம் ஞானம், ஆழ்ந்த அறிவை வழங்கும் தெய்வமாகவும் குறிப்பிடப்படுகின்றாள். வெளித்தோற்றத்தில் எப்போதும் கோபமாக காணப்படுவதால் காளி அம்மன் உக்ர தெய்வமாக, காவல் தெய்வமாக கருதப்படுகின்றாள். தாந்திரீக நடைமுறைகளை கையாள்பவர்களின் முதன்மை தெய்வமாக காளி தேவி கருதப்படுகிறாள். ஆனால் இவளே பிரபஞ்சத்தின் தாயாகவும் பெண் தெய்வங்களின் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகின்றாள். மற்ற பெண் தெய்வங்களைப் போல் இல்லாமல் காளி தேவி மட்டும் பயங்கரமான உருவத்துடன் பார்த்ததுமே பயத்தை ஏற்படுத்தும் வகையிலான தோற்றத்தில் சித்தரிக்கப்படுகின்றார். மற்ற தெய்வங்கள் அசுரர்களை வதம் செய்யும் போது உக்கிரகமாகவும் அதன் பிறகு சாந்தமான தோற்றத்திற்கு மாறிவிடும்போது காளி மட்டும் சிவந்த கண்கள், அடர்ந்த கருப்பு நிறம், தொங்கும் நாக்கு, சொட்டும் இரத்தத்துடன் இருக்கும் அசுரர்களின் மண்டை ஓட்டை கையிலேந்தி மண்டையுட்டு மாலை அணிந்திருப்பாள். உருவம் மட்டுமன்றி வழிபாடுகளில் காளி மற்ற தெய்வங்களிலிருந்து வேறுபட்டே உள்ளேன். மற்ற தெய்வங்கள் அனைத்தும் கருணை பொங்கும் தெய்வீக முகத்துடன் சாந்தமாக அழகாக காட்சி தரும்போது காளி மட்டும் ஏன் எப்போதும் கோபமான தோற்றத்தில் காட்சி தருகிறாள் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். இரத்த பீஜா என்ற அரக்கன் அனைவருக்கும் கடுமையான துன்பங்களை அளித்து வந்தான். அதனால் அவனை அழிப்பதற்காக பல தெய்வங்களும் அவனுடன் போரிட்டன. ஆனால் போரின் போது அந்த அரக்கன் உடலிலிருந்து தரையில் சிந்தும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் புதிதாக அவனைப் போன்றே உருவம் பலமும் கொண்ட அரக்கர்கள் ஏராளமாக உருவானதால் அவனது படைகள் பெருகிக் கொண்டே போனது. இதனால் அந்த அரக்கனை அழிக்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் தோல்வி அடைந்தன. அந்த அரக்கனை அழிக்க என்னதான் வழி என்று யோசித்தபோது அவனை வதம் செய்ய காளியால் மட்டும் முடியும் என்று நினைத்து அனைத்து தெய்வங்களும் காளியை அழைத்தன. காளி தனி ஆளாக அந்த அரக்கனுடன் போரிட்டு அவனது இரத்தத்தை குடித்து கீழே சிந்தவிடாமல் செய்ததுடன் அவனது தலையும் துண்டித்து எடுத்து தன்னுடனேயே வைத்துக்கொண்டு அந்த அரக்கனை வெற்றி கொண்டாள். அரக்கனின் இரத்தத்தை குடித்ததால் காளியின் உக்கிரகம் குறையாமல் அவள் மிகுந்த கோபத்துடன் ருத்ர தாண்டவம் ஆடத் துவங்கினாள். இதனால் பூமியே அழியும் நிலைக்கு சென்றது. அவளின் கோர தாண்டவத்தைக் கண்ட அனைவரும் அஞ்சி நடுங்கினர்.
அப்போது காளியின் உக்கிரகத்தை தணித்து அவனது நடனத்தை தடுத்து நிறுத்தினார் சிவபெருமான். காளிக்கு இணையாக அவரும் தாண்டவம் ஆடினார். இருந்தாலும் காளியின் ஆட்டம் நிற்காமல் மேலும் தீவிரமடைந்தது. ஆட்டத்தின் போது காளியின் பாதம் தவறுதலாக சிவனின் மீது பட்டது. சிவனின் மீது தனது பாதங்கள் பட்டதுமே காளியின் ஆட்டம் நின்றது. உலகமும் பேரழிவிலிருந்து காக்கப்பட்டது. சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு ஒருவராலும் காளியை கட்டுப்படுத்த முடியாது என்பது இதன் மூலம் தெரிகிறது. தீமைகளை அச்சம் கொள்ள வைப்பதற்காகவே காளி எப்போதும் கோபமாகவே காட்சி தருகின்றாள். அதே சமயம் அவளை சரண் அடைந்தவர்களுக்கு உடனடியாக அருளையும் வரங்களையும் அள்ளி கொடுத்து காக்கக்கூடியவள் காளிதேவி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.